எத்தனை பேருடைய வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க காரணமே இல்லாம குடும்பம் நாசமா போயிட்டு இருக்கு என்ன ரீசன் தெரியாது நல்லா உழைப்பாங்க நான் ஒரு சிலர் எல்லாம் அவங்க கிட்ட தனிப்பட்ட முறையில எதுவுமே இருக்காது தப்பு நல்லா உழைப்பாங்க கஷ்டப்படுவாங்க சம்பாதிப்பாங்க ஆனா பொத்தல் பையில போன மாதிரி காசு போயிட்டு இருக்கோம் ஏன் கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலை செய்வாங்க ரெண்டு பேரும் வேலை செய்வாங்க பாத்தீங்கன்னா குடும்பம் காசு வரும் எல்லாருக்கும் ஆனா கரெக்டா இருக்கும் ஆனா பத்து பிசா கையில நிக்காது கடன் வாங்குற சூழ்நிலைக்கு போவாங்க வாங்காத படிக்கு ஜோமணி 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 நமக்கே ஒரு இடத்துல என்ன ஃபெட்டப் ஆகும் ஏன் எனக்கு இந்த மாதிரி தருத்தரம் இருக்குது நான் நல்லா தானே அதாவது சிகரெட் பிடிக்க மாட்டான் குடிக்க மாட்டான் ஒன்றும் கிடையாது நல்ல ஒழுக்கமாக இருப்பான் ஆனால் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இருக்காது என்ன சூழ்நிலை அவனுக்கு புரியாது சில நேரங்களில் உன் தாய் தகப்பனுடையது உன்னுடைய தான் முற்பிதாக்களுடையதான சாபம் உன்னை நோக்கி வந்துகிட்டு இருக்கோம் நிறைய பேருக்கு அப்படி நடந்துட்டு இருக்குது ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு தாயாரை நான் மீட் பண்ணேன் என்னை பார்க்க வந்தாங்க இந்த அம்மா வந்தபோது இந்த அம்மா வந்து எங்கிட்ட உட்காந்து பேசணுமா சொன்னாங்க தம்பி நான் அவங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் தம்பின்னு சொன்னாங்க அந்த அம்மாவுடைய கூட்டு வந்த பையனுக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்கும் அவனுக்கு கல்யாணம் ஆகி பிள்ளைங்க இருக்காங்க அந்த அம்மா பேசணும்னாங்க பார்த்தா அந்த அம்மாவுக்கு ஒரு ஒரு விதமான பலகீனம் விசாஸ் பிடிக்கிற மாதிரி ஒரு பலகீனம் பேசிட்டே இருக்கும்போது அந்த அம்மாவுக்குள்ள இருக்கக்கூடியதான ஒரு காரியத்தை ஆண்டவர் உணர்த்துறாரு எனக்கு பொதுவா எனக்கு அந்த மாதிரிலாம் வராது நான் டீச்சர் பேசிட்டு போயிடுவேன் பேசும்போது கர்த்தர் உணர்த்துறாரு அந்த அம்மாக்குள்ள ஒரு குறிப்பிட்டதான ஒரு பாவம் ஒரு அது சாபமா மாறி நிக்கிது அப்படின்னு சொல்லி அப்போ அந்த அம்மா சொன்ன சம்பவங்கள் ஒண்ணு இப்ப அந்த அம்மா கிட்ட அந்த பையன் கிட்ட சொன்ன உங்க அம்மா கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் தனியா பேசணும் அந்த எதிரில் இருக்க சோஃபால போய் உட்காரு அங்கிருந்து பாரு ஆனா உங்க அம்மா கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்னு சொல்லி இந்த அம்மா கிட்ட சொன்னேன் ஆண்டர் ஒரு பாவத்தை சொல்றாருமா குறிப்பிட்ட அந்த பாவம் குறிப்பிட்ட பாவம் அது ஒரு ரத்தப்பழி சம்பந்தப்பட்ட பாவம் சொல்றாருமா இது உண்மையா உங்களுக்குள்ள நீங்க ஏதாவது அந்த மாதிரி பாவங்கள் செஞ்சிருக்கிறீங்களான்னு ஒன்னு இந்த அம்மா அழுதுட்டாங்க அறுபத்தஞ்சு எழுபது வயசு இருக்கும் அழுதுட்டாங்க அழுதுட்டு சொன்னாங்க தம்பி நான் அந்த பாவத்தை ஒரு வேலையா செஞ்சேன் ஒரு காலத்துல பாவத்தை வேலையா செஞ்ச காசுக்காக அந்த பாவத்தை ரத்த பழி எனக்கு தெரியும் ஆனா அதை நான் செஞ்சேன் தம்பி அந்த சாபம் அவங்களுக்கு வந்தது மட்டும் இல்ல அவங்க மருமகள் மகள் எல்லாருக்குள்ளயும் வந்துருச்சு அத்தனை பேருக்குள்ளயும் வந்துருச்சு குடும்பத்துக்கே வந்துருச்சு இப்போ இந்த அம்மாவுக்கு இன்னும் அது தப்புன்னு தெரியல அந்த அந்த ரத்த பழி தப்புனே தெரியல அது அப்படியே சாபம் சாபம் சாபமா வைக்கிது கடைசியில அந்த அம்மாவை கமிட் பண்ண வச்சு ஜோம் பண்ண வச்சு அந்த சாபத்துல இருந்து விடுதலை ஆக்கணும்னா வேற வழியில் சில நேரங்களில் உன்னுடையதான முற்பிதாக்கள் ஒரு சிலருடைய காரியங்கள் ஜென்ம சுபாவங்கள் உனக்குள்ளே வரும் சில காரியங்கள் உனக்குள்ளே இருக்கும் அது உனக்குள்ளே இருந்து சில குடும்பத்தில் போய் பாருங்க நான் பார்த்துருக்குறேன் பார்த்ததுனால சொல்றேன் அந்த குடும்பத்தில் கணவன் மனைவி சேர்ந்தே வாழ மாட்டாங்க வாழ மாட்டாங்க ஒன்று நான் சொல்றது ரெண்டு மூணு ஜென்ரேஷனாக நடக்கும் கணவர் விட்டுட்டு போயிருப்பாரு இல்ல மனைவி விட்டுட்டு போயிருப்பாங்க யாராவது ஒருத்தர் தான் பிள்ளையை வளர்ப்பாங்க யாராவது ஒருத்தர் தான் பிள்ளையை வளர்ப்பாங்க இது அந்த தலைமுறையில சாபமா இருக்கும் தலைமுறையில சாபமா இருக்கும் அப்படியே ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறையில யார எடுத்துக்கிட்டாலும் கணவன் இருக்க மாட்டார் இல்ல மனைவி இருக்காது ஒண்ணு ஓடி போயிருப்பாங்க இல்ல செத்து போயிருப்பாங்க ஏதோ ஒண்ணு சிங்கிள் பேரண்டா தான் இருப்பாங்க அந்த சாபத்தை எங்க உடைக்க முடியும்னு கேட்டீங்கன்னா நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு இயேசு உங்க வாழ்க்கையில் வந்த பிறகுதான் அந்த சாபம் உடையும் கணவனும் மனைவியுமாக நீங்கள் வாழ்கிறது அப்பதான் நடக்கும் நான் நிறைய பேருடைய இந்த மாதிரி நிறைய இருக்கு நிறைய முற்பிதாக்களுடைய சாபம் நிறைய இருக்கு இது அப்படியே வந்துட்டே இருக்கும் இந்த காணாநஸ்திரிக்கு நல்லா தெரியுது என் பிள்ளைக்கு பிசாசு பிடிச்சிருக்குது இந்த பிசாசு பிடிச்ச இந்த பிள்ளைய மீட்கிறதுக்கு இவர்கிட்ட போகணும் போனா இவரு அழகா சொல்றாரு அதுல அந்த சாபத்துல இருந்து இவ்வளவு அழகா வெளியே கொண்டாட அவளை சுகமாக்கி அனுப்பி இருக்கலாம் அந்த பிள்ளை விடுதலை ஆயிருக்கும் ஆனா அவன் சாபம் போகாது இந்த சாபம் போகணும்னா அழகா ஒரு வேர்டு போட்டு வாங்குறாரு பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவானே இது இவங்களுக்கு சேம் சந்ததி இஸ்ரவேலர்கள் இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு அந்த சந்ததிக்கான ஆசீர்வாதம் ஏன்னா அவன் வந்து அந்த துணியை போட்டு மூடினவன் அந்த நிர்வாணத்தை மூட்டவனுடைய ஆசிர்வாதத்தை நிர்வாணத்தை பார்த்தானே அந்த சந்ததிக்கு கொடுக்க முடியாது அந்த நாய்க்குட்டிக்கு எப்படி போட முடியும் அப்படின்னு அந்த சாபத்தை எடுக்கிறதுக்கு தான் கேட்கிறேன் ஏசு கேட்டது எதுக்குன்னா இந்த அம்மாவை சபிக்கிறதுக்கு இல்ல எடுக்கிறதுக்கு இப்போ இதுவா சொல்றா கரெக்ட் தான் ஆண்டவர அந்த நிர்வாணத்தை மூடனானே ஒரு சந்ததி அவன் மேஜையில இருந்து ஒண்ணு வேணான்னு போடுவான்ல அதை கொடுங்க அந்த ஆசீர்வாதத்துல எங்க சந்ததி பழிச்சிடும் அழகா இசரவேலர்கள் மேஜை மேல இருந்த அப்பத்தை துணிக்கி அவங்க கீழே போடல அப்பத்தையே தூக்கி போட்டாங்க இயேசுவையே தூக்கி போட்டாங்க இப்ப அந்த சந்ததி காணானியர்கள் புறஜாதியார் சாபத்தோட இருக்கிறவங்க தலைமுறை தலைமுறையாய் சாபத்துல இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் அந்த இயேசு கிடைச்சார் அன்னைக்கு அவன் தூக்கி போட்டது இயேசுவ நமக்கு கிடைச்சது துணிக்க இல்ல அந்த அப்பமே நம்ம கைக்கு வந்துருச்சு இயேசு அப்பத்தை எடுத்து பிட்டு குருந்தியர் புறஜாதியார் நமக்கு எழுதுகிறாரு அப்பத்தை எடுத்து பிட்டு இதை வாங்கி புசியுங்கள் இது என்னுடைய சரீரமா இருக்கிறது ஏசு பாருங்களேன் எவ்வளவு பெரியதான விஷயத்தை எவ்வளவு அழகா கன்வே பண்றாரு அந்த இயேசுவை தான் நீங்கள் கண்டடைய முடியும்